ஹலோ, என்ன அப்படி அமைதியாக இருக்கீங்க?
இல்ல, இட்லியை பார்த்தோன்னே இன்ப அதிர்ச்சியில இருக்கிறேன் நானு. வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஏங்க, இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல் இட்லிங்க.
இட்லி. இது இட்லியா பணியாரமான்னு பார்த்தேன். இவனு ஒரு வாய்க்கு தான் இருக்கும் போல இருக்கே.
இதான் குட்டி இட்லி, சின்ன இட்லி.
குட்டி இட்லி. ம்.
எங்கள் வீட்டு இட்லி பாத்திரம் வந்து ஓட்டை இல்லாத டைப்புங்க. ஸ்பூனில் தான் எடுக்கணும். மாவில் ஊற்றி வச்சுட்டு ஸ்பூனில் தான் எடுக்கணும்.
ஓ.
அப்படி தான் ஸ்பூனில் எடுத்தனால தான் அந்த பிசுறு. சிலப்போ பொறுமையாக எடுத்தால் அந்த பிசுறு இல்லாமல் இருக்குது பாருங்கள்.
ம். இதா?
ஆமாம், அது பொறுமையாக எடுத்தது.
ஓ. இது என்ன உள்ளுக்குள்ள ஒரு ஓட்டை?
வெந்திருக்கான்னு ஓ குத்தி பார்த்தா, வெந்திருக்கான்னு குத்தி பார்த்தது.
படக்கு நான் கூட உளுந்த வடையோ அப்படின்னு டக்குன்னு கன்ஃபியூஷன் ஆயிட்டேன்.
அவ்வளோ சாஃப்டாக இருக்கா எப்படி?
நல்லா சாஃப்டா இருக்குங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னைக்கு இட்லி எனக்கு பிடிச்ச ஐட்டத்தை திருப்தியா சாப்பிட போறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இட்லி, தேங்காய் சட்னி,
என்னடா அண்ணன் இம்புட்டு அள்ளி வச்சிருக்காருன்னு பாக்காதீங்க, எல்லாம் சின்ன சின்ன இட்லிங்க.
6 இட்லி தாங்க. இது வந்து முதல் ரவுண்டு தான்.
ம்.
அடுத்த ரவுண்டு வேணும்னா சாப்பிட்டுக்குவார்.
வேணும்னா தானே. ஓ, டேஸ்டா இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேஸ்ட்டாக இருந்தா, இல்லைன்னா இல்லை.
நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ சிக்கன் குழம்பும் பிடிச்சது.
தேங்காய் சட்னி எனக்கு பிடிச்சது. இது பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்பு பிடிச்சதுதான். இதெல்லாம் சாப்பிட்ருவோம். ஓகே, கொலஸ்ட்ரால் எங்கிட்டுடா உங்களுக்கு வத்தும் அப்படின்னு சொல்லிடாதீங்க.
இன்னைக்கு எல்லாம் பண்ணுவேன். என்ன சோறு? ஆ இல்லை இல்லை, சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டாலாம் வத்தாது. அது வந்து புரோட்டீனா அப்படி சொல்லுவாங்க. வாயில் வரமாட்டேங்குதே.
புரோட்டீன் தான்மா சார்.
கரெக்டாக தான் சொன்னேனா?
டாக்டர்களோட நம்ம அதிகமா திங்க் பண்றீங்க. ஏண்டா நீங்களே உங்களுக்கு கொலஸ்ட்ரால்னு சொல்லுவீங்க, நீங்களே சிக்கன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் இல்லைன்னு சொல்லுவீங்க.
ஆ அதாவது எந்த ஒரு ஐட்டம்ஸும் கறி வச்சு சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது.
குழம்பு வச்சு சாப்பிட்டா.
குழம்பு வச்சு, ஆமாம், குழம்பு வச்சு சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. அதுலேயுமே மெயின் மட்டன்லாம் சாப்பிடக்கூடாது. மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கூடும்.
ஓ.
அதே மாதிரி இந்த பீஃப் சாப்பிட்றவங்க சாப்பிட்டாலும் கூடும். நம்ம அது திங்கிற இல்லாதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
சிக்கன் குழம்பு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க பொரிச்சு சாப்பிட்றத விட. மீன் குழம்பு சாப்பிட்லாம் பொரிச்சு சாப்பிட்றத விட. இனி நான் என்னோட கண்ட்ரோலில் தான் உங்களுக்கு கொண்டு வர போகிறேன்.
இல்ல, இனி பயங்கர ட்ரெயின். அதாவது நீ கால்குலேஷன் தான். காலைல இருந்துச்சு ஏங்க கூழ குடிங்க, உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, உப்பு அம்பிட்டு தான் நீங்க சாப்பிடணும். சரிம்மா
இல்லை, உண்மையிலே கொடம்புளி தண்ணி குடித்தா கொலஸ்ட்ரால் குறையுங்கிறது நிஜம். நான் சொன்னால் உங்களுக்கு நம்ப மாட்டாங்க. எங்கள் முத்து நம்பலை. இப்போ சேச்சி எல்லாரும் சொன்னாங்கல்ல, அவங்க கொலஸ்ட்ரால் இருந்துட்டு குறைஞ்சிச்சின்னு. கொடம்புளி தண்ணி தானே குடித்தாங்க.
சொன்னாங்க குடம்புளி தண்ணி தான் குடிச்சாங்க.
நீங்கள் டெய்லி குடிக்க வேண்டாம், வாரத்தில் ஒரு 2 டைம் எடுத்துக்கோங்க.
அது குடிக்கிறத பத்தி பிரச்சனை இல்ல. அந்த குடம்புளிய குடிச்சிட்டு ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு வாய்க்குள்ள எதுவுமே போக முடியாது. பல்லு மொத்தம் பயங்கரமா கூசுது அந்த புளிக்கு.
ஆ
அதுதான் ஒரு பெரிய ஒரு, நம்ம தண்ணியா தானே குடிக்கிறோம், ரொம்பட்டுக்கு மென்னு எல்லாம் சாப்பிடல. தண்ணியா வாய்க்குள்ள போனாலே இந்த பல்லு மொத்தம் புளிக்குதுங்க.
மொதல் நாள் நைட்டு, ஆமாம், மொதல் நாள் நைட்டு ஒரே ஒரு குடம்புளி எடுத்து தண்ணியில் கழுவி விட்டு ஊற போட்டுருவேங்க.
புளிக்குதுன்னா கூசுது.
காலையில் எந்திரிச்சு அந்த குடம்புளி எடுத்துட்டு அந்த தண்ணியை கடகடன்னு குடிச்சிக்க வேண்டியதான். ஒரு 2 நாள் வாரத்தில் செஞ்சப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். இந்த வாரம் நான் செய்ய போகிறேன். செஞ்சுட்டு அடுத்த வாரம் எங்கள் முத்துக்கு போய் எப்படி கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுக்கணும்.
ஒரு வாரத்துலயேவா?
ஆமாம், ஒரு வாரத்தில் எடுக்கணும். மாத்திரையெல்லாம் நீங்கள் அதுக்கப்புறம் குறையலைன்னா நமக்கு போய் மாத்திரை எடுக்கிறதுக்கு வேண்டியது.
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லிவர்ல கொலஸ்ட்ராலா இல்ல என்னன்னு நீங்க செக் பண்ணி பாத்துக்கிட்டு அதுக்கு தக்கன மாத்திரை போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
லிவர்ல கிடையாது, லிவர் ஃபங்க்ஷன்ஸ் வேற போட்டிருந்தாங்க.
ம்
இது தனியா கொலஸ்ட்ரால்ல தான் போட்டிருந்தாங்க. லிவர் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் எல்லாமே நார்மலா இருக்கு, பிரச்சனை ஒண்ணுமே இல்ல, ஃபேட்டி லிவர்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இது தனியா இந்த கொலஸ்ட்ரால், அதாவது 3 டைப் கொலஸ்ட்ரால் இருக்கு பாத்தீங்களா, 3லயுமே நமக்கு ஹையில தான் இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் நீங்க சொல்லணும் எண்ணெய் பலகாரம். நம்ம வியாபாரத்துக்கு போற இடத்துல முட்டை பஜ்ஜி, அந்த அது பழம்பொரி, பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஓவர் ஆயிடுச்சு. அதனால இந்த பசங்களுக்குமே வந்து எண்ணெய் கடி வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிருக்கேன்.
ஆமா, சின்ன பிள்ளைங்களுக்கு இப்பையில இருந்தே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அநியாயத்துக்கு கொடுக்குறோம்.
நிறைய ஏன்னா வாங்கிட்டு வந்து 4-5 வாங்கிட்டு வந்தோன்னே அவங்களும் வந்தவரை டீ இருக்கா ஸ்நாக்ஸ் இருக்கான்னு வாங்கி சாப்பிட்டுறாங்களா, நைட்டு சாப்பிட மாட்டேன்றாங்க.
அவங்களும் வீட்டுக்கு வந்த உடனே
என்ன நம்ம சாப்பிட உட்காந்துருந்தோம்னா போதும் இப்பதானே கடி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருக்குது. சரி, நம்ம நாக்கை ஃபர்ஸ்ட் அடக்குவோம், அதுக்கப்புறம் பிள்ளைகளை அடக்குவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ம் ம்.
ஓகேவா? சரி, சாப்பாடை காக்க வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்களும் சாப்பாடு சாப்பிடுமா?
சரி வாங்க எல்லாரும் நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு இதுதாங்க. மத்தியானத்துக்கு இதே சிக்கன் குழம்பு, சாதம், ஏதாவது பொரியல் வச்சுக்குவேங்க, அவ்வளோதாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நான் சிக்கன் குழம்பு எடுத்துக்கிறது இல்லை. நான் சிக்கனை நிறுத்தி இப்போ கிட்டத்தட்ட 2 மாதம் ஆக போகுது.
ம் ம் ம்.
எப்படி தின்னுக்கிட்டு இருந்தேன் நான் இப்போ பொரிச்ச சிக்கனை கூட தொட்டு கூட பார்க்கறது இல்லை, அப்படி ஆயிட்டேன்.
அது அவங்க தப்பிச்சுட்டாங்க, நம்மளால முடிய மாட்டேங்குதுங்க.
நான் வேணும்னு வச்சாதாங்க வேணும். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, வேண்டான்னா வேண்டாம் தான். அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி அப்படியே.
இந்த முடிவை ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்க கூடாதா?
<laughs> அதாண்டி தாங்க உங்களை நான் எந்த ரூபத்திலையும் வேண்டான்னு நினைக்கல. அதனால தான் நீங்கள் குட்பால் மாதிரி தட்டி தட்டி விட நான் உருண்டு உருண்டு உங்கள் பக்கத்தில் வந்துக்கிட்டே இருந்தேன். நீர் மாதிரி.
வாலிபாலா போட்டிருக்கணும் மேல, அங்கேயே தொங்குமான்னுட்டு.
<laughs> நீர்
ஃபுட்பால் சொன்னதே போய் தட்டிட்டு தட்டிட்டு திருப்பி வந்திருக்கிறேன்.
இல்லை நீர் மாதிரி நான் உங்களை தொட்டு தொட்டு வந்தேன்.
ம்
கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் புகுந்து உங்கள்கிட்ட தான் வர்ற மாதிரி வந்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் குட்பால் மாதிரி தட்டி தட்டி விட்டுக்கிட்டு இருந்தீங்க. சரி சரி விடுங்க.
ம்.
எந்த சோத்துல எந்த சோறு நமக்கு கிடைக்கணும்னு விதி இருக்கோ அந்த சோறு நமக்கு கிடைச்சே ஆகும்.
டீசெண்டா சொல்லிட்டோம் நினைப்பா. இந்த படத்துல சந்தானம் சார் சொன்ன மாதிரி என்ன, எங்கேயோ நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்க நாய்க்கு தான் கிடைக்கணும்னு விதி இருந்தா அதை மாத்த யாராலையும் முடியாது.
<laughs> இந்த வார்த்தையை நீங்க சொன்ன உடனே அங்கே பொருட்களை ஃபோன் வந்துருச்சு.
போன் வந்துருச்சு.
சரி ஓகே, நீங்க சாப்பிடுங்க, நானும் பார்க்குறேன். என்னங்க?
Okay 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 okay.
ஓகேங்க.
நான் போடும் பூம் என்ன வரும் தெரியல.
பூமாலை மனம் சூட்ட வேண்டும், நீதானே எனக்காக மலர் பூத்த
அதெல்லாம் நைட் சாயந்தரம் லைவ்ல படிப்போம் அந்த பாடல். நீதானே எனக்காக மலர் பூத்த முல்லை கேளடி கண்மணி.
கேளடி கண்மணி.
என்னம்மா அன்னைக்கு வீடியோ பாட்டுல தொடங்குறீங்கன்னு கேட்ட போறாங்க.
<laughs> சங்கடப்படாதீங்க, சும்மா தொடங்கினமா படிச்சுட்டோம்.
ம் ஆமா.
பாட சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. பேர் என்னவா இருந்துச்சு? ஐயோ சீனிவாசன் என்னவோ வந்துருந்துச்சு, விட்டுட்டேன்.
ஓ right right, okay okay okay.
அதனால பாட்டிட்டோங்க. ஓகேவா? உங்க கமெண்ட்டுக்கு ஆன்சர் பண்ணிட்டோம். அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு, 1:05 ஆச்சு. இந்த வீடியோ வர்றதுக்கு எப்படியும் 2 மணி ஆயிரும். அப்போதைக்கு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நம்புறோம்.
ஆமாம்,
ஓகேவா? சரி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்னைக்கு வியாபாரத்துக்கு போகலைங்க. நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு போக முடியும். போனால் வியாபார வீடியோ வரும், போகலாட்டி காமெடி வீடியோ வரும். அப்படித்தான் வித்தியாசம். இல்லை பேசியாச்சும் வீடியோ போட்டுருவோம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
ரைட் ரைட்டு.
ம்
நம்மளை பார்க்கலன்னா சில நிறைய பேருக்கு சங்கடம் ஆயிடுது. எப்படி சொல்கிறது, அன்னைக்கு பொழுதே போக மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சங்கடப்படுறீங்க. முடிஞ்ச மட்டும் நாங்கள் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம், போட்டுறோம். கண்டிப்பாக போடாமல் இருக்க மாட்டோம்.
அப்படி சொல்லி நாங்கள் சமாளிச்சுக்குவோம்.
இல்லடி தங்கம்.
அதாவது நாங்களா சொல்லிக்குவோம், சாந்தா இந்த நம்மளை பார்க்கலாட்டி நிறைய பேர் சங்கடப்படுவாங்களா வீடியோ போட்டுருவோம், இல்லாட்டி இவங்க இப்ப நம்மள பார்க்காம நிறைய பேர் இருக்காங்களே சங்கடப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செய்யற மாதிரி நாங்களாம் நினைச்சுக்கிறது அப்படி. ஓகேவா? அப்ப இல்ல, உண்மைதான். நிறைய உறவுகள் நீங்க ஒரு பேசியாச்சும் ஒரு வீடியோ போட்டுருங்க அப்படின்னு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபாரஸ்ட் சம்பந்தமான பிரச்சனை வந்தப்ப அத்தனை உறவுகள் சேர்ந்து நீங்க சேஃபா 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 சேஃபான்னு 300 கமெண்ட் 40 நிமிஷத்துல வந்துருச்சு. அப்போ எங்க மேல பாசம் இல்லாம இருக்காது இல்ல கண்டிப்பா. அது அந்த வகையில நாங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான்.
அப்புறம் நிறைய யூடியூபரே நம்மளை கேக்குறாங்க, நாங்களும் வீடியோ போடுறோம், உங்களோட கிளியரா போடுறோம், கதை பெஸ்டா கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு கமெண்ட் வர மாட்டேங்குது, உங்களுக்கு கமெண்ட் அள்ளி கொட்டிருது.
கமெண்டே வர மாட்டேங்குது, உங்களுக்கு என்ன ஒரு 500 கமெண்ட் 400 கமெண்ட்லாம் உங்களுக்கு வருது, அந்த சீக்ரெட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நாங்க என்ன சீக்ரெட் கிடையாது, அதை வந்து நாங்க வந்து கமெண்டா பாக்குறது கிடையாது.
அதுக்கு நான் ஒரு சீக்ரெட் அவங்கள்ட்ட சொன்னேன். சியோ சிரின்னு சிரிச்சாங்க, வேற ஒண்ணும் இல்ல, நம்ம உறவுகளுக்கெல்லாம் நம்ம கிட்ட பேசுறதெல்லாம் நேரடியா கமெண்ட்ல பேசி விட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னேன்.
அப்படி. அதாவது இப்ப நம்ம பக்கத்து வீட்டுல உட்காந்து பேசும்போது பதில திருப்பி பேசுவாங்களா, அதை அப்படியே கமெண்டா சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, நான் ஒருத்தவங்ககிட்ட கேட்டதை வச்சு அவங்க சொல்லிருக்காங்க என்னன்னா, இப்ப நம்ம வீடியோ பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் பேசினேன் பாத்தீங்களா, நான் நம்ம கிட்ட நேரடியா பேசுறது மாதிரி அவங்க பேசிட்டு போயிருவாங்களான்னு நான் சொன்னேன்ல, அதை அந்த இடத்துல ஸ்டக் பண்ணிடுவாங்களாம். ஸ்டக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல போய் ஆமாங்க நாங்க உங்ககிட்ட பக்கத்து வீட்டுல பேசுற மாதிரி தான் பேசுறோம் அப்படின்னுட்டு திருப்பி வீடியோ ஆன் பண்ணி பார்ப்பாங்களாம். ஆன் பண்ணிட்டு திருப்பி ஏதாச்சும் நம்ம பேசினா அதுல ஏதாச்சும் ஒரு கருத்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்டக் பண்ணிட்டு ஆமா அது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட். அந்த மாதிரி நிறைய உறவுகள் நமக்கு இருக்கிறதுனால நமக்கு கமெண்ட் 500 கமெண்ட் 600 கமெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம். இருந்தாலும் நானே வந்து இன்னொரு வீடியோ வச்சு நடத்தினாலும் உங்களுக்கு நான் கமெண்ட் போடத்தான் செய்வேன், உங்களுக்கு நான் பார்க்கத்தான் செய்வேன், கமெண்ட்டை படிக்கத்தான் செய்வேன். எனக்கு அதுல ஒரு சந்தோஷம்ன்ற மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. அந்த அதாவது அவ்வளவு பெரிய யூடியூப் வச்சிருந்தாலும் இருந்தாலும் நம்மளை ஒரு மதிச்சு அவங்க அந்த மாதிரி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கண்டிப்பா. சரி, நம்ம கேள்விக்கு போயிடலாமா? சரியா? ஏன்னா சாயந்தரம் இன்னைக்கு லைவ்ல வேற வரணும்.
நம்ம வீட்டுல டெய்லி லைவ் வாங்கன்னு வேற சொல்றீங்க. டெய்லி எங்கிட்டு லைவ் வரும். ஆனா வீட்டுல இருக்கையில வரலாம் தான்.
டெய்லி லைவ் வர முடியுமா?
எங்க முத்துக்கு சொல்லிடுவாங்க, போர் அடிச்சு போயிடும். அது ஒரு வந்து அது வந்து ஒரு
எனக்கு என்ன தெரியுமாங்க, என்னைக்கு அதாவது பொதுவாவே இப்ப எனக்கு புட்டு இடியாப்பம் பிடிக்காம போன காரணம் நாங்க டெய்லி அதை பார்த்து பார்த்து தான் பிடிக்காம போச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் டெய்லி ஒருத்தவங்கள பார்த்தா பிடிக்காம போகாது. இப்ப இன்னைக்கு இந்த டெய்லி நான் லைவ் வந்து வச்சுக்கோங்களேன், நாளைக்கு லைவ் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னா அவங்க தானே என்ன இன்னைக்கும் கமெண்ட் உட்காந்து வாச்சிட்டு கிடப்பாங்கன்ற ஒரு தாட்டு யாருக்கா இருந்தாலும் வந்துடும். அப்போ எதுக்கு அந்த மாதிரி ஒரு சலிப்புத்தன்மையை நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துல தான் நான் அப்படி சொல்றது. ஒரு 2 நாளுக்கு இருக்க, ஒரு 3 நாளைக்கு இருக்க, வாரத்துக்கே நம்ம போறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா, ஆஹா இன்னைக்கு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் ஒண்ணு சாந்தா ஐடியிலையோ இல்ல ஆடுகாலி குடும்பம் ஐடியிலையோ எதுலயோ ஒண்ணுல லைவ் வருவாங்க, போய் பார்ப்போம், வாரத்துக்கு ஒருக்க தானே அப்படின்னும் போது ஒரு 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 எக்ஸைட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எக்ஸைட்மெண்ட்டோட வருவீங்கன்னு
நீங்க ஏன்னா அப்படி நினைக்கிறீங்க? நீங்க வாரத்துல ஒரு 2 நாள் கூட வாங்கன்னான்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க கண்டிப்பா.
ஓகேங்களா?
ஓகேங்களா?
கண்டிப்பா வர்றோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, நிறைய பேர் இந்த புலி விஷயத்துல என்னாச்சுன்னு இங்க கன்ஃபியூஸா இருந்தீங்க. நிறைய பேர் வந்து புலி விஷயத்துல வந்து நீங்க வேண்டாததை போட்டுட்டு நீங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து உங்கள்கிட்ட தண்டனை, அதாவது ரொம்ப ஹார்ஷா பேசிட்டு போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் தனிப்பட்ட முறையிலையும் சரி கமெண்ட்லையும் சரி இது பண்ணியிருந்தாங்க. அது வந்து அவங்க வந்து ஹார்ஷாவும் பேசலை, ஒன்றுமே பேசவே கிடையாது. நம்மகிட்ட வந்து அன்பா ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டாங்க, நீங்கள் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுங்க. இன்னொன்று, உங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் ஒரு வீடியோவை போட்டுருங்க, நாங்கள் சேஃபாக தான் இருக்கோன்றதை போட்டுருங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு நிம்மதி. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்தும் அங்கேயும் இங்கேயும் சரி எங்களுக்கு ஃபோன் காலும் சரி மெசேஜும் சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நீங்கள் இப்படி பண்ணிருங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டு போனாங்க.
திருப்பி நம்ம வீட்டுக்கிட்ட தான் அந்த புலி வந்துச்சான்னு கேட்டீங்க. நம்ம வீட்டுக்கிட்ட எல்லாம் வரலங்க.
வீட்டுக்கிட்ட வரலாங்க.
நம்ம ஏரியாவுல வந்ததை
ஏரியாலனா ஒரு 3-4 வீடு தள்ளி பசங்க விளையாட போகணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஏரியால வந்தது தான். அப்போ சரி, அதாவது பக்கத்துல தானே ஃபாரஸ்ட், அங்கக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம்.
அது போரஸ்ட் தானே, போரஸ்ட் பக்கம் வந்தது.
அதாவது நாங்க இருக்கிற வீடியோ வந்து இங்கிட்டு இருந்து லெஃப்ட் சைடு திரும்பினா டவுனு, ரைட் சைடு திரும்பினா ஃபாரஸ்ட், அப்படித்தான் இருக்கிறோம் நம்ம ஏரியாக்குள்ள.
அது வந்ததை நான் செஞ்சதுதான் தப்பு. நான் தான் சோசியல் மீடியாவில் விட்டுருக்க கூடாது. அது விட்டதுக்கு வந்து நம்ம தானே சாரி கேட்கணும். நம்ம ஒரு தப்பு செஞ்சா நம்ம தான் சாரி கேட்கணும். அவங்க திட்டலை, அவங்க நல்லா டீசெண்டாக வந்து சேஃபா இருக்கீங்களா?
ஆனா இவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. வந்து ஆணு அவங்க ஒரு 10 பேர் 15 பேர் தடபுடன்னு ஜீப்ல கீப்லன்னு வீட்டுக்கு வந்தோடனே இவங்க பயந்துட்டாங்க.
நான் டென்ஷன் ஆயிட்டேன். தடபுடான்னு ஜீப்பு வீட்டுக்கு வந்துருச்சு.
அவங்க பயம் என்னன்னா, ஐயோ வந்தோட முத்து எதுவும் பண்ணிடுவாங்களோ, ஏதாச்சும் பண்ணிடுறாங்களோ, அந்த மாதிரிலாம் யாருமே பண்ணவே மாட்டாங்க. வந்ததோட ஒரு கேள்வி கேட்டோன்னே இவங்களுக்கு ஒரு பயத்துல வந்து சார் சார் நான் தான் சார் பட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்க பதட்டப்படாதீங்க, நாங்க அதுக்காகலாம் வரல, உங்களை எதுவும் பேச வரல, நீங்க சேஃபான்னு எங்களை கலெக்டரேட்ல இருந்து விசாரிக்க சொன்னாங்க.
நீங்க சேஃபான்னு கேட்க சொன்னாங்க, கேட்டாச்சு.
அதை விசாரிச்சுட்டு போக தான் நாங்க வந்தோம். சேஃப் தானே
இனி அந்த அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுனாலும் அவங்கள நம்ம
அறிவிச்சிட்டு, அதாவது இப்ப நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீங்க யூடியூப் சேனல்ல போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகேன்னு சொல்லிட்டேன். அது நமக்கு எதுவும் சொல்றது, எந்த ஒரு தப்புமே ஒரு தவணை நம்ம செஞ்சுட்டு எப்படி சொல்றது, தப்புன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம பட்டுட்டோம்னா திருப்பி அந்த தப்பை செய்ய மாட்டோம் பாருங்க, எந்த ஒரு செயல்லையுமே.
கண்டிப்பா. தீயில கை வைக்கும்போது சுற்றுச்சுன்னா திருப்பி அந்த தீயில கை வைக்க மாட்டோம்ன்ற மாதிரி தான்.
அதே மாதிரி அது மாதிரி சைக்கிளில் ஓட்டும் போது இந்த மெத்தேடுக்கு ஓட்டினா விழுந்துருவோங்கிறது நமக்கு தாட்டுக்கு தெரிஞ்சிடும். அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஒரு தவணை அறியாத இது செஞ்சாச்சு, இனி அந்த செயலை செய்யக்கூடாதுங்கிறது சாரி.
அதாவது தப்புன்னு அவங்களுமே சொல்லவே கிடையாது. நீங்க அப்படி இருந்துச்சுன்னா நீங்க உங்களுக்கு கீழே யாராவது உங்க இந்த ஏரியாவில இருந்து 2-3 வீடு தள்ளி உள்ளதுல தான் நமக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்படின்ற பட்சத்துல நீங்க எங்களுக்கு அறிவிச்சிருந்திருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணிட்டீங்க நீங்க, ஒரு டென்ஷன் ஆயிட்டாங்க எல்லாரும். உங்களுடைய உறவுகள் எல்லாருமே உங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுவும் இல்லாம ஒரு சார் சொன்னாரு, இவ்வளவு பெரிய யூடியூபர் இங்க இருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு.
இங்க இருக்கிறாங்கன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு,
சில இன்னொரு சார் இப்படி பாக்குறாரு, இதுகளை பார்த்தா யூடியூப் மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்தாரு.
யூடியூபர் மாதிரியே தெரியலையே அப்படின்ட்டு போயிட்டாரு அவரு.
சரி போட்டோம் விடுங்க, அது முடிஞ்சிருச்சு. அந்த மிஸ்டேக் ஓகே ஆயிடுச்சு. இப்ப கிளியர் ஆயிருக்கும்ல உங்களுக்கு? Okay done. ம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன சொல்றேன்னா, வித்யா அப்படின்றவங்க, வித்யா ஆர் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. என்னன்னா, அண்ணா நீங்க வீட்லயே பூஜை அறை ஏன் கட்டலை, அதை சொல்லுங்க எனக்கு ரொம்ப நாளாவே இதை கேட்கணும் அண்ணா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீட்டுல பூஜை அறை அப்படின்றது வந்து இது வந்து நாங்கள் முனிசிபாலிட்டி வகையில் எங்களுக்கு கொடுத்தது. முனிசிபாலிட்டிக்கு நம்ம ஒரு பிளான் கொடுக்கணும். அதுல வந்து 2 ரூம் இருக்கணும், ஒரு பாத்ரூம் இருக்கணும், ஒரு ஹால் இருக்கணும், ஒரு கிச்சன் இருக்கணும். அவ்வளவுதான் அவங்களுடைய பிளான். அதை 600 அதாவது 700 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள
700 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள தான் கட்டணும்.
தான் கட்டணும்.
660 640 தான் கட்டணும். எனக்கு அப்படி இருந்துமே கொஞ்சம் ஒரு இன்ச்சு எஞ்சி எக்ஸ்ட்ரா போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் நாங்கள் ரூம் அதிகமாக வச்சுக்கல. இதுவே நமக்கு தொடச்சி கழுவி எடுத்து வர பெரிய பாடாக இருக்குது.
<laughs>
ஆனால் என்ன, நிறைய கெஸ்ட் எல்லாம் வரும்போது தான் நமக்கு ரூம் சௌகரியம் பத்தலையேன்னு ஒரு ஃபீல் ஆகும்.
கொஞ்சம் சௌகரிய குறவா இருக்குது.
மற்றபடி நம்ம ஃபேமிலியில் இருக்கும்போது ரூமு எல்லாமே ஓகே தான் இருக்குது. நம்ம தேய்ச்சி கழுகும் போதெல்லாம் யோசிப்போம், எப்பா எப்பா போதுன்னு இருக்குடா சாமின்னு. கெஸ்ட்டு வரும்போது யோசிப்போம், இன்னொரு ரூம் இருந்தால் எக்ஸ்ட்ரா இருக்குமே அப்படின்னு. அப்பயே தெரியல மனசு குரங்கு மாதிரி மாறி மாறி யோசிக்குதுன்னு.
ஏன்னா கெஸ்ட் வர்றவங்க வந்து அவங்க மனசுல ஒரு ஒரு எப்படின்னா ஒரு கவலைப்பட்டுறாங்க. என்னன்னா, ஒரு கெஸ்ட் வர்றவங்க வந்து ஒரு நாள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது பசங்க வந்து டக்குன்னு எங்க ரூமுக்கு வந்துடுறாங்க. இப்போ நாங்க வந்து பெட்டை பாய் விரிச்சு கீழே படுக்கணும், அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு சங்கடமா இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அது எங்களுக்கு அது நம்மளாம் கீழே தரையில படுத்தவங்க தானே, நமக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணதுனால நம்ம நினைச்சோம் சரி ஒரு ரூம் எடுத்துருக்கலாமோ செஞ்சிருக்கலாமோன்னு அப்போதைக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஆனா இதுக்கு மேல தனிப்பட்ட ரூமாவும் நம்ம ஒரு பூஜை அறை அந்த மாதிரிலாம் நம்ம வைக்க முடியாது அந்த டயத்துல. இதை வந்து எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு எடுத்துக்கலாம், பின்னீடு நமக்கு எடுத்துக்கலாம்னு ஒரு கணக்கு இருந்துச்சு. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ரூம் என்ன இங்க வரவங்க அந்த பஞ்சாயத்து வீடுலாம் கட்டினாங்கன்னா பின்னாடி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தலை மாதிரி போட்டு வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டு நம்பர்லாம் வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இழுத்து போட்டு கட்டிக்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. நாங்கள் அதுக்கெல்லாம் நிற்கலை, இருக்கிறது நம்ம 4 பேர் தானே இருக்கோம், இதே போதுமான அளவாக தான் இருக்குன்னு தான் அப்போ நினச்சிட்டு விட்டுட்டோம். அதனால தனியாக ஒரு பூஜை அறையும் நாங்கள் வைக்கவே கிடையாது. ஆனால் பூஜை சாமியை படமெல்லாம் வச்சு அந்த மூலையில் வந்து அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு வாங்கி அந்த ஸ்டாண்டில் 2 ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம்.
கிளியர் ஆயிடுச்சா?
கிளியர் ஆயிருக்கும்.
ஆயிருக்கும்.
அடுத்து
அப்புறம் எப்படி இருங்கடியா பேர் விட்டுட்டேன்.
காமாட்சி
என்ன தேனின்னு தான் வந்துருந்துச்சு. அவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா பொய் சொல்லாம சொல்லுங்க, பல் செட்டு வச்சிருக்கீங்களான்னு.
கலட்டி வருமா? கலட்டி டப்பாக்குள்ள போடுமா?
எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. அப்படி அவங்களுக்கு தெரியுது, இங்க முத்து சிரிச்சாலும் பல்லு தெரியத்தானே செய்யுது. என்னடி தங்கா,
பல்லு தெரியத்தான் செய்யும். அதாவது பல் செட்டு வச்சிருக்கவங்களுக்கு தான் பல்லு வந்து பலமா இருக்கும். எனக்குமே பாத்தீங்களா கரையெல்லாம் அங்கங்க இருக்கும். ஆனா சாந்தாவுக்கு அந்த மாதிரி கரை எதுவுமே இருக்காது.
எதுக்கு அப்படி கேக்குறாங்கன்னு தெரியல.
ஆரம்பத்துல இருந்தே அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்ல நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கிறியா, பல்லு இவ்வளவு கிளீனா சூப்பரா இப்ப வெள்ளை வெள்ளையன்னு வச்சிருக்கிறியே, அது பல்லு செட்டா இல்ல உண்மையான பல்லு தானான்னு எல்லாருக்கும் ஒரு டவுட், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏன்? ஓ அப்படியா? எதுக்கு இல்லைங்க, இது உண்மையான பல்லு தான். ஒரு பல்லு மட்டும் எனக்கு நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த பல்லு இருக்கா, இந்த பல்லு வந்து மம்பட்டியில அடிபட்டுருச்சு.
அது வியாபாரத்துக்கு போகும்போது ஒரு துணி அதாவது துணி காய போடுற கயிறு இருந்துச்சு.
வியாபாரத்துக்கு போகும்போது
அந்த கயிறை கவனிக்காம இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ட்ரம்மும் கொடுத்தாங்களா, தார் ட்ரம் அப்படி
ட்ரம்மு கொடுத்தாங்க, தார் ட்ரம்மு.
நெளிக்கிறோம்ன்றதுக்காக அந்த மம்பட்டியை தூக்கி இப்படி அடுக்கும்போது அந்த அந்த கொடியில பட்டு ரிட்டன் வந்து இங்க அடிச்சிருச்சு.
அடிச்சிருச்சு. சுண்டு உதடு இவ்வளோ உயரத்துக்கு வீங்கிருச்சு. நான் நினைச்சேன் பல்லு சோலி முடிஞ்சுடா, எப்படி ஓவாச்சி ஆக போறேன், பல்லழகி
அது எப்பன்னா நம்ம லவ் ஸ்டோரி சொல்லிக்கிட்டு இருக்கோம் சமயத்துல.
பல்லழகி பல்லழகினாக பல்லு போச்சு அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுவுமே கடவுள் புண்ணியத்துல பல்லு ஒன்றும் ஆகல.
ஒன்னும் ஆகல. ஆஸ்பத்திரியில போய் கேட்டப்ப டேமேஜ்லாம் உள்ள எதுவுமே டேமேஜ் ஆகலைங்க.
ஆஸ்பத்திரிக்கு போனப்ப
பல்லு லேசா மேல வந்திருக்குது. அது பிரச்சனை ஒண்ணுமே இல்ல. நல்லா நீட்டா தான் இருக்குது அப்படின்னாங்க.
லைட்டா பல்லு ஒரு வரிசையை விட்டு லைட்டா வந்திருக்குனாங்க.
பல் லைட்டா முன்னாடி வந்துருச்சு இப்படி.
ஆனா எனக்கு தெரியாது அது. பார்த்தா வரிசையில தான் இருக்கும். இப்போதைக்கெல்லாம் பிரச்சனை இல்லையா, ஒரு 10-15 வருஷம் ஆகும்போது அந்த பல்லு குறைச்சும் கூடி கொஞ்சம் கூடி எத்தி வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சான்ஸ் தான் சொல்லிருக்காங்க. இப்பெல்லாம் ஏகப்பட்ட டெக்னாலஜி வந்துருச்சு. அதை எப்படி எப்படியோ பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க.
சான்ஸ் இப்போ இல்லை, 15 வருஷங்கும் போது இப்போவே 40 ஆயிடுச்சுல்ல.
ம். அப்பெல்லாம் பல்லு விழுந்துரும்.
இன்னும் ஒரு 55 வயசு 55 வயசு ஆயிரும்.
அப்ப உண்மையிலே பல்லு செட்டு வைக்கிற மாதிரி தான் வரும்.
சரி ஓகே, அப்போதைக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டுக்கிட்டேன். ஆனால் அது உண்மையான பல்லு தான்.
அதனால கேள்விக்கு இப்ப சொல்லிட்டோம். இது வந்து உண்மையான பல்லு தான். பல்லு செட்டு இல்ல, பல்லு செட்டு இல்ல, பல்லு செட்டு இல்ல. பின்ன காமாட்சி கே அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க என்னன்னா, எனக்கு ஒரு கேள்வி ராஜா சாந்தா, நீங்க லவ் பண்ணும்போது 1000 பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் எல்லா லெட்டரையும் பத்திரமாவா வச்சிருந்தீங்க? எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா. நான் பிரச்சனை 1000 பிரச்சனை இல்லை. பிரச்சனை வரும்போதே நான் இல்லை அவரை லவ் பண்ணலை, அவரை விட்டு விலகுறேன்லாம் நான் சொல்லலை. ஃபார்முலாட்டி கூட சொல்லலை. ஆமா லவ் பண்ணேன், அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன், அடிக்கணுமா அடிங்க, வெட்டணுமா வெட்டுங்க, கொல்லணுமா கொல்லுங்கன்னு தைரியமாக தான் சொன்னேன். இல்லை முடியாதுங்கிற வார்த்தை என் வாயில வரவே கிடையாது. நான் விலகிக்கிறேங்கிற வார்த்தையும் என் வாயில வரல. எங்கள் அம்மா அப்பாவாக இருக்கட்டும், எங்கள் ஊர் ஆளுகளாக இருக்கட்டும், யார் என்னை அடித்து கேட்டாலும் நெஞ்சை நிமிர்த்தி தைரியமாக அட்டங்கா பிடாரியாக பதில் சொன்னேன். ஆமாம் ஆமாம் ஆமான்னு. ஆமாம், கொஞ்சம் அப்போ கூட எங்கள் அப்பாவும் சொன்னாங்க, நாங்கள் என்னதான் உன்னைய எடுத்து வளர்த்து பாசத்தை கொட்டி கொட்டி கொடுத்தாலும் எங்கள் முன்னாடி அவளை எதிர்த்து பதில் சொல்றியே, ஆமான்னு ஒரு பேச்சுக்காவது சொல்றியான்னு சொல்லி கேட்டு அடித்தாங்க.
அப்புறம் நான் வந்து கொஞ்சம் சொல்றேன் சொல்லுங்க.
அந்த அடிக்கு கூட என்னால் பொய்யா சொல்ல முடியாது. நான் அவனை தான் கட்டுவேன், அவன் கூட தான் இருப்பேன், அவனோட தான் வாழ்வேன். அந்த லெட்டர் அதனால தான் பத்திரமா வச்சிருந்தேன். நீங்கள் அந்த லெட்டரை எரிக்க ஆரம்பித்தா கூட நான் என்னை எரிச்சுக்குவேன்னு தான் சொல்லியிருந்தேன். அதனால் அவள் என்கிட்ட தொலையட்டும்னு சொல்லி விட்டுட்டாங்க. லெட்டரை நான் பத்திரமா தான் வச்சுருந்தேன். லாஸ்ட்டு கட்டத்தில் தான் எல்லாரும் ஊரே சேர்ந்து என்னென்னமோ ஒரு கட்டத்தில் தான் நான் அதை ஒரு எரிக்கல. அப்போ கூட நான் வச்சுட்டு வந்துட்டேன். எரிக்க என்னால் எரிக்க மனசு வரல, வச்சுட்டு வந்துட்டேன்.
நான் வந்து எப்பனா முதல் முதல்ல எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் அதை எங்க அப்பாவே எடுத்து எரிச்சிட்டாரு. நான் எரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்க அப்பா எடுத்து பார்த்துட்டு, இம்புட்டு ரத்தத்துல லெட்டர் எழுதிருக்கீங்கன்னா யார் எழுதுனது, என்ன இம்புட்டு ரத்தமா இருக்கு, ரத்தத்துல லெட்டர்? ஏன்னா எங்க அப்பா ஏதோ பத்திரம் தேடும் போது அந்த இது கீழே வச்சிருந்து அதை பார்த்துட்டாரு. எடுத்து லெட்டர் எடுத்து வச்சு ஒரு நாள் எங்க அப்பா கூப்பிடும்போது அவருக்கு முன்னாடி இம்புட்டு லெட்டர் இருந்த போய் நினைச்சிட்டே போச்சு, சைத்தான் சைக்கிள்ல வருது அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டு ரைட் ஓகே இன்னைக்கு முடிஞ்சிச்சு பிரச்சனைன்னு நினைச்சேன்.
ஆனால் எங்கள் முத்து எங்கள் அத்தைக்கோ எங்கள் மாமாவுக்கோ பயந்து பேருக்குனாலும் சொல்லியிருப்பாங்க. நான் பேச மாட்டேன், நீ அந்த அந்த பிரச்சனைக்கு போக மாட்டேன் சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஏன்பா நான் பேச மாட்டேப்பா, இனிமே பேச மாட்டேப்பான்லாம் சொல்லியிருக்கிறேன் நான்.
நான் அப்படி கிடையாது. அந்த பையனை மறந்துடு, மறக்க முடியாது, அந்த பையன் அங்கே போகக்கூடாது, அங்கே தான் போவேன் இப்படித்தான் சொன்னேன். அப்போ எனக்கு அடி விழுகும், திமிருத்தனமா அடி விழுகும்.
அதுதான் சொல்லிட்டியே அடங்கா பிடாரிதான்னுட்டு. அப்போ
அடித்தாலும் பரவாயில்லன்னு அந்த ஒவ்வொரு அடிக்கும் நான் எதிர்த்து தான் சொல்லுவேன்.
ம். முடிஞ்சிச்சா? ஓகே. அதனால எனக்கு பயம் இல்லை.
நீங்க அடுத்து அமிர்தவல்லி ராமகிருஷ்ணன் அப்படின்றவங்க கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் நிறைய தடவை உங்களின் பதிவில் எங்களின் வீடியோவில் விளம்பரம் கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை என்று சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போது வீடியோ ஆரம்பிக்கும் போதிலிருந்து விளம்பரமும் நடுவுல விளம்பரமும் வருகிறது ஏன்? காரணம் சொல்லலாம் என்றால் பதில் சொல்லவும்.
ஏங்க அது யூடியூப் கொடுக்குறவங்க.
ஐயோ, அது நான் யூடியூப் கொடுக்குற விளம்பரங்க. அது வந்து நாங்க வந்து ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து இந்த பொருளை விளம்பரப்படுத்தி தாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி விளம்பரத்துல நாங்க நடிக்க மாட்டோம்னு தான் சொல்லியிருந்தோமே தவிர, இது நம்ம சாதாரண பேசி போடுற வீடியோவில் அந்த விளம்பரம் கொடுத்தா தான் அதுல நமக்கு வருமானம் கிடைக்கும். அது யூடியூப் தரப்புல கொடுக்குற விளம்பரம், நடுவுல நடுவுல வர்றதெல்லாம் அந்த விளம்பரம் வந்து யூடியூப் கொடுக்கறது, நம்ம கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யூடியூப்காரங்க கொடுத்தாதான் அதுல தான் அவங்க லாபம் பார்ப்பாங்க. அந்த லாபத்துல இருந்து கொஞ்சத்தை தான் நம்ம யூடியூபர், அது எல்லா யூடியூபர்களுக்குமே கொடுக்குறது ஒன்று தான். அது எல்லா யூடியூபருக்குமே அவங்கவுங்க வீடியோ போடும்போது இடையில இடையில வர்ற விளம்பரம் வந்து, இப்போ நம்ம டிவி பார்க்குறோம், டிவி பார்க்குற இடத்துல நம்ம ஏதாச்சும் ஒரு சீரியல் பார்த்தாலோ ஏதாவது ஒரு படம் பார்த்தாலோ இடையில ஒரு விளம்பரம் போடுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து டிவிக்காரங்களுக்கு கிடைக்கிற காசு தான். சரிங்களா?
இப்ப நான் ஒரு தவணை ஷார்ட்ஸ்ல நம்ம உறவுகளுக்காக நைட்டி நான் அது செஞ்சிருந்தேன் பாத்தீங்களா? அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு, சும்மாவே நான் விளம்பரம் செய்ய மாட்டேன், அந்த விளம்பரத்தை பார்த்து இன்ஸ்டாகிராம்ல நிறைய மெசேஜ், நைட்டியா இருக்கட்டும், சாரியா இருக்கட்டும், ஐம்பொன் சொன்னது ஐம்பொன் நகைகள் அதா இருக்கட்டும், விளம்பரம் பண்றீங்களா உங்க அப்படின்லாம் கேட்டு கேட்டு வருது. நிறைய வெயிட் லாஸ் பவுடருக்கெல்லாம் கேட்டாங்க. நாங்க அதுக்கு எதுக்குமே கொடுக்கல. கொடுத்தா நமக்கு காசு கிடைக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. அவங்க கொடுத்தா 2000 3000 வச்சு கொடுப்பாங்க. ஒரு விளம்பரத்துக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒரு நிமிஷம் வீடியோ போட்டு எங்கள் ஐடியில் போடுறதுக்கு கொடுப்பாங்க. எங்களுக்கு அது வேண்டாம், அதுக்கான ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஐம்பொண்ணுக்கும் நைட்டிக்கும் சாரிக்கும் வந்து ரிஸ்கெல்லாம் கிடையாது. செய்யலாம், செய்யணும்னு நினச்சா நாங்கள் செய்யலாம். நாங்கள் செய்யலை, போதும் இதுவே போதும்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டாங்க. அதனால தான் நாங்கள் அந்த விளம்பரம் தான் சொன்னேனே தவிர,
ஏங்க உங்களுக்கே தெரியும், நம்மளால யோசிச்சு ஒரு காமெடி வீடியோ எடுத்து போட்டுட்டு நம்ம லைனுக்கு வியாபாரத்துக்கு போகிறதுக்கே டைம் இல்லை. உண்மையிலே உண்மை அதுதான். நம்ம அதுக்கு ஒரு கண்டென்ட் யோசிச்சு அதை ஒன்று போட்டு அதை எடுத்து அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை விட்டு அது ஒரு பிரச்சனை வேண்டாமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் மெயினாக எந்த ஒரு விளம்பர படத்துலையும் நடிக்கலைன்னு தான் நாங்கள் சொன்னோமே தவிர, விளம்பரம் எங்கள் வீடியோக்கு விளம்பரமே வராது. விளம்பரம் வந்தால் தாங்க மானிட்டைசேஷன் ஆனாச்சுன்னே அர்த்தம். நம்ம ஒரு சேனல் நடத்துகிறோன்றதுக்கு ஒரு அர்த்தம், நமக்கு வருமானம் வருதுன்றதுக்கு ஒரு அத்தாட்சி அந்த விளம்பரம் வர்றதான்.
அது அவங்க கொடுக்குற விளம்பரம், அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? இல்லை,
சம்மந்தம் இருக்குது. அப்ப அவங்க விளம்பரம் வரனால தான் நம்ம காசு கொடுக்குறாங்க.
காசு வருது.
ஆமா,
நாங்க சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே கொடுத்துட்றாங்க. அது வரலைன்னா கொஞ்சம் சங்கடம் தான்.
ஆமா. அடுத்து கவிதா காமராஜ் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. ஹாய் சாந்தா சிஸ்டர், என்ன பிரதர் மேல கோவம், குழம்பு இப்படி செஞ்சிட்டீங்க ப்ரோ, பாவம். Report result happy for Santha sister, இப்படியே மெயின்டைன் பண்ணவும். Raja brother slightly avoid oil foods and coconut oil too. All question answer super. Anyhow always be careful, take care of kids too. General கொஸ்டினாக ஒன்று கேட்குறேன்.
ம்.
கல்யாணமான புது தம்பதிகள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஈகோ சண்டை வருது.
ம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த கணவன் ஏதோ கோபத்தில் அந்த மனைவியிடம் உங்கள் பெற்றோர்களை இனி பெற்றோர்களுடன் இனி பேச மாட்டேன்னு சொல்லும்போது பதிலுக்கு அந்த மனைவி அப்போ நானும் உங்கள் பெற்றோரை மதிக்க மாட்டேன்னு சொல்லுது. இது மாதிரி நிறைய விளையாட்டுக்கு சண்டை போட்டு அம்மா வீட்டில் இருக்கும் அவங்களுக்கு நல்ல புத்திமதி சொல்லவும்.
2 பேரும் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அப்படின்னு இருக்கிறாங்க. இதுல புத்திமதின்றது வந்து எப்படின்னா, நம்ம பெரிய ஆளோ சின்ன ஆளோ புத்திமதின்றது வந்து ஒரு தப்பு பண்றவங்களுக்கு நான் யார் வேணாலும் சொல்லலாம்.
நம்ம சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் இல்ல.
இந்த மாதிரி இருமா, அந்த மாதிரி இருமா நம்ம புத்திமதி சொல்லலாம் தான். அதை வந்து கேட்டுக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு வேணும். ஒன்று. இதை வந்து விளையாட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல நீங்க சொன்ன மாதிரி ஈகோ சொல்லியிருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த ஈகோ தான் மெயின். நீ பெருசா நான் பெருசான்ற ஈகோ நம்ம குடும்ப வாழ்க்கைக்கு ஆகவே ஆகாது. என்னைக்குமே நினைச்சுக்கோங்க. இப்ப 10,000 சம்பாதிக்கிற, ஐயோ 10,000 நம்ம பொண்டாட்டி சம்பாதிக்கிற, நம்ம 7,000 ரூபா தானே சம்பாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு என்னாச்சு அது வந்துட்டு போகுது.
<coughs> தும்மல் வந்துருச்சு.
இல்ல 10,000 நான் பொண்டாட்டி 10,000 சம்பாதிக்கிறோம், நம்ம 7,000 தானே சம்பாதிக்கிறோம்ன்ற ஒரு இதுலையும் அந்த தாழ்வு மனப்பான்மை ஆண்களுக்கு வரக்கவும் கூடாது. அதே மாதிரி நம்ம 7,000 புருஷன் சம்பாதிக்கிற, நம்ம அவரோட 3,000 10,000 சம்பாதிக்கிறோம்ன்ற ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு தலைக்கணம் மனைவிக்கும். அதே மாதிரி நம்ம சம்பாதிக்கிறோம், பொண்டாட்டி வீட்டுல தானே இருந்து சாப்பிடுதா அப்படின்ற ஒரு எண்ணம் கணவனுக்கும், ஐயோ நம்ம வீட்டுல இருந்து சாப்பிடுறோம், கணவன் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம அவர் தானே சம்பாரிச்சு நம்ம குறைச்சு போடுறாருன்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை குடும்ப தலைவிக்கும் வரவே கூடாது. அதைத்தான் மெயினா ஈகோ நம்ம நினைச்சுக்கணும். அந்த ரெண்டுமே எந்த காலத்திலையும் ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு வரவே கூடாது. 10,000 சம்பாதிக்கிறேன், நான் 7,000 நானும் கூடி சம்பாதிக்கிறேன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் வரணும். அவர் 10,000 இப்போ கணவன் நான் நினைக்கலாம், இப்ப சாந்தா 10,000 சம்பாதிக்கிறாங்களா, நான் 7,000 சம்பாதிக்கிறேன்னா பரவாயில்ல, நம்ம 7,000 சம்பாதிக்கிறோம், கூட 10,000 நம்ம பொண்டாட்டி சம்பாதிச்சு கொடுக்குறாங்களே குடும்பத்தை முன்னேற்றத்துக்குன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு வரணுமே தவிர அதுல ஒரு ஈகோ வரவே கூடாது. அதே மாதிரிதான் பெண்களுக்கும் நம்ம 7,000 கணவன் சம்பாரிச்சு கொடுத்தது பத்தாத குறைக்கு நம்ம ஒரு 10,000 சம்பாரிச்சு கொடுக்குறோமே குடும்பத்தை ஓட்டுறதுக்கு அப்படின்ற ஒரு பொது மனப்பான்மை தான் பெண்களுக்கும் வரணும். இதே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்க மனைவிகள் சரி நம்ம வெளியில பார்த்து நம்ம வரவு செலவுக்காக நம்ம பணமா சம்பாரிச்சாலும் குடும்பத்தை நீட்டா ஓட்ட, பிள்ளைங்களை பார்த்துக்க, குடும்பத்தை வீட்டை பார்த்துக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் குடும்பத்துல அவளுக்குன்னு ஒரு பொறுப்பை கொடுத்து நம்ம உட்கார வச்சிருக்கிறோன்ற அந்த பொறுப்பை சிந்திக்கவும் செய்யணும் கணவன். இப்படி குடும்பம் ஓட்டுனா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியும். நீ என்ன சொல், நீ எங்க அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா நான் உங்க அம்மா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன். நீ என் ஃப்ரெண்டு கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னா நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லுவேன்ற மாதிரிலாம் நம்ம ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கு இதெல்லாம் அனுபவிச்சு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்ன விளையாட்டு கல்யாணம் வெள்ளாமையை சேர்க்காது என்னமோ சொல்லி சொல்லுவாங்களே சந்தா, என்னன்னு தெரியல, என்ன அதெல்லாம் தெரியாது. யார்கிட்ட பித்தளை எந்த வீட்டுல இருக்கும் அது தெரியுமா? அதெல்லாம் தெரியும். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி விளையாட்டு கல்யாணம் மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அது சின்ன வயசுல 1 வருஷம் ஆனாலும் சரி 2 வருஷம் ஆனாலும் சரி, பக்குவம் அப்படின்றது வந்து நமக்கு இங்க இருக்கணும்.
இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் நடக்கணும். ஆரம்பத்துல இருந்தே அந்த பக்குவத்தை ஒரு ஒரு அடிக்கோடிட்டு வரைச்ச மாதிரி அது மேலேயே எழுதிட்டு போனாதாங்க பழக்கம் வரும். எதுக்கு நம்ம ஸ்கூல்ல போகும்போது நமக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் நோட் புக்குன்னு கொடுக்குறாங்க. ஆரம்பத்திலேயே அந்த கோட்டுக்கு மேலதான் எழுதணுன்ற ஒரு இது வந்தா தான் நம்ம கோடே இல்லைனாலும் அதே அழகா அந்த நீளத்திலேயே எழுதிட்டு போக முடியும். அந்த மாதிரிதான் நம்ம ஆரம்பத்திலே இப்படித்தான் இருக்கணும்னு நம்ம வாழ்க்கையில பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட என்ன வசதி இருந்தாலும் வாய்ப்பு இருந்தாலும் என்ன இல்லைனாலும் நடு ரோட்ல விட்டாலும் அந்த நேர்பாதையில தான் போகணுன்ற எண்ணம் நம்ம மனசுக்கு வரும். ஆரம்பத்திலேயே கிறுக்கி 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 இப்படி இப்படி எழுதுனோம்னாக்க எவ்வளவு நீட்டா கோடு போட்ட நோட்டு கொடுத்தாலும் நம்ம அதுல கிறுக்கி கிறுக்கி தான் எழுதி வைப்போம். அதனால நான் ரொம்ப ரவுண்ட் அடிச்சு சொன்னாலும்
எங்க முத்துக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் ஹேண்ட் ரைட்டிங் ஸ்டைலில் சொல்லிட்டாரு, பொறுமை ஸ்டைலில் சொல்லிட்டாரு. நான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
சொல்லுமா, அதானே எதிர்பார்க்குறாங்க, நம்ம ஸ்டைலே பாக்குறாங்க.
இருடி தங்க தங்க இருடி. நம்ம ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணும்போது ஒன்றை நான் நல்லா பார்த்துப்பேன், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் நினச்சி தான் கல்யாணம் பண்ணுவோம். ஸோ நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினைங்க, பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும். அப்போ ஆண் தப்பு செய்யும்போது பெண் என்ன நினைக்கணும்? நம்ம பார்த்துக்கணும், நம்ம தான் பார்த்துக்கணும். சின்ன பிள்ளை ஏதோ தப்பு செய்யுது, நம்ம பொறுத்து போய் பார்த்துப்போம். அதே ஆணும் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம், நம்ம பார்த்துப்போம்னு சொல்லி நினச்சிருக்கோம். சின்ன பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்டா நம்ம பொறுத்து போய் பார்த்துப்போம். அப்படி ரெண்டு பேரும் பொறுத்து ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் சண்டை வராது. தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க. ஏன்னா
வாடிக்கை சொல்றது
எங்கள் முத்து நல்லா கிளியராக சொல்லிட்டாங்க. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் சொன்னேன். அதான்
யார் ஸ்டைலில் எப்படி சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. ஆனா விஷயம் ஒண்ணுதான். அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அது யார் ஸ்டைலில் சொன்னா என்ன என்னங்க, விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. வாழ்க்கை இவ்வளவுதான். என்னைக்குமே கணவன் மனைவியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும்,
நம்ம பிள்ளையும் பார்த்து தான் வளர்க்கணும், நம்ம வாழ்க்கையும் பார்த்து தான் கொண்டு போகணும். ஸோ பார்த்து பார்த்து கொண்டு போங்க
ஆமா, வாழ்க்கைய. எந்த ஒரு சின்ன ஈகோவுக்காக உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க. அவ்வளவுதான்.
நீங்கள் உழைக்கும் போது என் புருஷனுக்கு உழைக்கிறேன்னு நினைக்காதீங்க, என் பொண்டாட்டிக்கு உழைக்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறோம், நமக்காக உழைக்கிறோம் அப்படிங்கிற தாட்டோட மட்டும் இருங்க.
கண்டிப்பா.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.